Rajinikanth என்றாலே ஸ்டைல் தான். எப்பேற்பட்ட காட்சியாக இருக்கட்டும், பாடலாக இருக்கட்டும், தன்னுடைய ஸ்டைல் மூலம் தூக்கி சாப்பிட்டு விடுவார். ரஜினிக்கு என்ன கைய கால அசைச்சு ஸ்கோர் பண்ணி விடுவார் என்பது அவருடைய சமகாலத்து போட்டியாளர்களின் ஏக்கமான ஆதங்கமும் கூட. ஆனால் இந்த ஸ்டைல் மற்றும் மாஸ் இல்லாமல் முழுக்க முழுக்க rajini கதையை மட்டுமே நம்பி நடித்த படங்களும் இருக்கின்றன. அதிலிருந்து ஐந்து படங்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா sri raghavendra. Sri raghavendra படத்தை rajinikanth தன்னுடைய நூறாவது படமாக தேர்ந்தெடுத்திருந்தார். ராகவேந்திரா சுவாமிகள் பிறந்தது முதல் மகா சமாதி அடையும் வரை இந்த படத்தின் கதை நகரும். அடுத்தது ஆறிலிருந்து அறுபது வரை வீட்டுக்கு மூத்த பிள்ளையாக மொத்த பொறுப்பையும் ஏற்றுக்கொள்ளும் கேரக்டர் தான் ரஜினிக்கு. தம்பிகள் மற்றும் தங்கையை நல்ல நிலைமையில் ஆளாக்கி விடுவார். இந்த படத்தை பார்க்கும் பொழுது சந்தானம் கேரக்டரில் நடித்துக் கொண்டிருப்பது rajini என்பதை நமக்கு மறந்தே விடும். அடுத்தது கை கொடுக்கும் கை. இயக்குனர் மகேந்திரன் இயக்கத்தில் நடிகர் விஜயகுமார் தயாரிக்க rajini நடித்த படம் தான் கை கொடுக்கும் கை. இந்த படத்துல ரஜினிக்கு ஜோடியாக வரும் ரேவதிக்கு கண் பார்வை தெரியாது. சந்தர்ப்ப சூழ்நிலையால் இவர் மானபங்கப்படுத்துவதும் அதன் பின்னர் நகரும் கதை சூழல் தான் இந்த படத்தின் கதை. அடுத்தது mullum malarum. ரெண்டு கையும் ரெண்டு காலும் இல்லைனாலும் பொழைச்சிப்பார் தான் இந்த காளி. இந்த வசனத்தை இந்த படத்தின் மிகப்பெரிய அடையாளம். rajinikanth என்பதை தாண்டி இயக்குனர் மகேந்திரனின் காளியாக இந்த படத்தில் rajini வாழ்ந்திருப்பார். அடுத்தது valli. Rajinikanth கதை எழுதி தயாரித்து நடித்த படம் தான் valli. இந்த படத்துல வீரையன் என்னும் கேரக்டரில் நடித்திருப்பார். படம் முழுக்க வரும் ஒரு கௌரவ தோற்றம்தான். வயதான கேரக்டரில் தன்னுடைய ஆஸ்தான ஸ்டைல் மற்றும் மாஸ் எதுவும் இல்லாமல் நடித்திருப்பார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.